நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா ஊழல் கண்ணுக்கு தெரியாம நடந்திருக்கு. யாருக்கிட்டன்னு பார்த்தீங்கன்னாக்கா, துப்புரவு பணியாளர் என்ற பேர்ல அவங்களுடைய போர்வையில களவாணி இருக்கிறாரு நம்மளுடைய செல்வ பெருந்தகைன்னு சொல்றாங்க. அதாவது இது எப்படி பண்ணிருக்கிறாருனாக்கா, எம்எஸ்எம்இ ஸ்கீம்ல காஞ்சிபுரம் கூட்டுறவு வங்கியில ஐம்பத்தி நான்கு துப்புரவு தொழிலாளர்கள் பேர்ல ஒரே நாள்ல அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி ஒரே நாள்ல அந்த ஐம்பத்தி நாலு அக்கௌண்ட்டுக்கும் அறுபத்தி ஆறு லட்ச ரூபாவை சாங்ஷன் பண்ண வச்சு அந்த அறுபத்தி ஆறு லட்ச ரூபாயில கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்ச ரூபா சப்சிடி போக இருபத்தி ஒன்பது லட்ச ரூபா தான் கட்டணும். எப்படி அறுபத்தி ஆறு லட்ச ரூபால சப்சிடி போக இருபத்தி ஆறு லட்ச ரூபா கட்டினா போதும். ஆனா இந்த லோனை வாங்கி கொடுத்து ஆறு மாசம் ஆகுது. இந்த ஆறு மாசத்துல அந்த ஐம்பத்தி நாலு பேர்ல ஒருத்தர் கூட லோன் கட்டலை. அப்போ துப்புரவு பணியாளர்கள் என்ற போர்வையில வேறு யாருக்கோ யாரோ லோனை வாங்கி கொடுத்து அந்த காசை, அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு பேரோட இது அறுபத்தி ஆறு லட்ச ரூபான்னா ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியை ஆட்டையை போட்டுருக்கிறாங்க இந்த தமிழ்நாட்டில். அதாவது சந்திரி இல்லாம ச சத்தமே இல்லாம ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியை கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒட்டுண்ணி காங்கிரஸும் தமிழக அரசு சேர்ந்து இதை பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய மோசடி பாருங்க. காஞ்சிபுரம் கூட்டுறவு வங்கியிலிருந்து ஐம்பத்தி நான்கு பேருக்கு அறுபத்தி ஆறு லட்ச ரூபா, தாளா அறுபத்தி ஆறு லட்ச ரூபா. எவன் அப்பா வீட்டு காசு ஒரு ரூபா கூட இன்னும் திருப்பி கட்டலை. எவன் வீட்டு காசு எவன் வாங்குறானோ அவனுக்கே தெரியலங்கிறான். என் பேர்ல எப்போ லோன் வந்துச்சு, அந்த பணம் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியலங்கிறான். அந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு ஏழையை வச்சு, ஒரு ஏழை ஒரு துப்புரவு தொழிலாளரை வச்சு ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா ஊழலை பண்ணியிருக்கு இந்த தமிழக அரசும் காங்கிரஸ் கூட்டணியும் சேர்ந்து. நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா ஊழல் கண்ணுக்கு தெரியாம நடந்திருக்கு. யாருக்கிட்டன்னு பார்த்தீங்கன்னாக்கா, துப்புரவு பணியாளர் என்ற பேர்ல அவங்களுடைய போர்வையில களவாணி இருக்கிறாரு நம்மளுடைய செல்வ பெருந்தகைன்னு சொல்றாங்க. அதாவது இது எப்படி பண்ணிருக்கிறாருனாக்கா, எம்எஸ்எம்இ ஸ்கீம்ல காஞ்சிபுரம் கூட்டுறவு வங்கியில ஐம்பத்தி நான்கு துப்புரவு தொழிலாளர்கள் பேர்ல ஒரே நாள்ல அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி ஒரே நாள்ல அந்த ஐம்பத்தி நாலு அக்கௌண்ட்டுக்கும் அறுபத்தி ஆறு லட்ச ரூபாவை சாங்ஷன் பண்ண வச்சு அந்த அறுபத்தி ஆறு லட்ச ரூபாயில கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்ச ரூபா சப்சிடி போக இருபத்தி ஒன்பது லட்ச ரூபா தான் கட்டணும். எப்படி அறுபத்தி ஆறு லட்ச ரூபாயில சப்சிடி போக இருபத்தி ஆறு லட்ச ரூபா கட்டினா போதும். ஆனா இந்த லோனை வாங்கி கொடுத்து ஆறு மாசம் ஆகுது. இந்த ஆறு மாசத்துல அந்த ஐம்பத்தி நாலு பேர்ல ஒருத்தர் கூட லோன் கட்டலை. அப்போ துப்புரவு பணியாளர்கள் என்ற போர்வையில வேறு யாருக்கோ யாரோ லோனை வாங்கி கொடுத்து அந்த காசை, அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு பேரோட இது அறுபத்தி ஆறு லட்ச ரூபான்னா ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியை ஆட்டையை போட்டுருக்கிறாங்க இந்த தமிழ்நாட்டில். அதாவது சந்திரி இல்லாம ச சத்தமே இல்லாம ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியை கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒட்டுண்ணி காங்கிரஸும் தமிழக அரசு சேர்ந்து இதை பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய மோசடி பாருங்க. காஞ்சிபுரம் கூட்டுறவு வங்கியிலிருந்து ஐம்பத்தி நான்கு பேருக்கு அறுபத்தி ஆறு லட்ச ரூபா, தாளா அறுபத்தி ஆறு லட்ச ரூபா. எவன் அப்பா வீட்டு காசு ஒரு ரூபா கூட இன்னும் திருப்பி கட்டலை. எவன் வீட்டு காசு எவன் வாங்குறானோ அவனுக்கே தெரியலங்கிறான். என் பேர்ல எப்போ லோன் வந்துச்சு, அந்த பணம் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியலங்கிறான். அந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு ஏழையை வச்சு, ஒரு ஏழை ஒரு துப்புரவு தொழிலாளரை வச்சு ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா ஊழலை பண்ணியிருக்கு இந்த தமிழக அரசும் காங்கிரஸ் கூட்டணியும் சேர்ந்து.